வணக்கம். சிறுகதையின் பெயர் காக்கை பசி. எழுதியவர் பௌசியா இக்பால். காக்கை பசி. கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம். விஜயா பதிப்பக புத்தக கடைக்கு முன் வந்து நின்ற ஊபர் காரில் இருந்து இறங்கின சுமதி கொங்கு பெண்களின் அத்தனை அழகையும் அள்ளிக்கொண்டு கொங்கின் சாயலுடன் கொஞ்சம் நாகரிகமும் கலந்து பார்த்தவர் திரும்பி பார்க்க தூண்டும் பேரழகியாக இருந்தாள். காந்திபுரம் வெளியூர் பேருந்துகள் வெளிவரும் பாதையில் திருப்பூர் செல்லும் பேருந்தை தேடிய சுமதிக்கு சில நிமிடங்களிலேயே அவளின் தேடலை பூர்த்தி செய்யும் விதமாக காலி இருக்கைகளுடன் திருப்பூர் செல்லும் தனியார் பேருந்து ஒன்று தட்டுப்பட்டது. உடனடியாக நடையில் வேகத்தை கூட்டிய சுமதி பேருந்து ஓட்டுநர் இருக்கைக்கு பின்னால் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொள்ள அவளுக்கும் முன்னே ஏறிய பச்சை காட்டன் புடவை இளம்பெண் ஜன்னல் இருக்கையை ஆக்கிரமித்திருந்தாள். கல்ல, சோளப்பொரி, தண்ணி பாட்டில், அனாசி பழம், ஐஸ் ஐஸ் என்ற வியாபாரிகளின் சத்தத்துக்கிடையே சுமதிக்கு இடதுபுற இருக்கையை ஆக்கிரமித்துள்ள மஞ்சள் நிற சுடிதார் இளம்பெண். மீண்டும் பேருந்து நிலைய வியாபாரிகளின் குரல்கள். அண்ணே மணியாச்சு, கிளம்புங்க, எங்களுக்கும் சவாரி கிடைக்கணும் அண்ணே என்ற காக்கி நிற சீருடை இளைஞனை முறைத்து கொண்டே பேருந்தில் தாவி ஏறினார் ஓட்டுநர். குமாரு கிளம்பலாமா, எஸ்ஆர்டிக்காரன் வேற அவசரப்படுறான் என்ற ஓட்டுநருக்கு விசில் ஊதி சம்மதத்தை தந்தான் குமார் என்கின்ற பேருந்தின் நடத்துனர். தன்னை சுற்றி நடக்கும் இவை அனைத்தையும் சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் சுமதி. கசமுசவென்று காதை அடைக்கும் இந்த சத்தம் சுமதியால் ரசிக்கப்பட்டு கொண்டிருந்தது. உலகமே இந்த கொரோனாவை பார்த்து நடுங்குது, ஆனா இங்க பாரு கூட்டத்தை, நம்ம மக்களை பார்த்து அந்த கொரோனா தான் பயந்து ஓட போகுது. நம்ம ஆளுங்க எதையும் தாங்குவாங்க. அடே எருமை தள்ளி நில்லு என்ற ஓட்டுநரின் கத்தலுடன் பாம் என்ற ஆரணின் இரைச்சலும் கலந்து இப்போது சுமதியை திக்குமுக்காட செய்திருந்தது. அப்பப்பா என்ன சத்தம், காதே செவிடாயிடும் போல என்று தனது இரு காதுகளையும் பொத்திக் கொண்டாள் அந்த காட்டன் புடவை. இப்போது பேருந்து அவிநாசி சாலையின் பயணிக்க வேண்டி பேருந்து நிலையத்தை விட்டு வெளியேறியிருந்தது. அப்போது தலைக்கு மேலே சென்ற மேம்பாலத்தை பார்த்தவாறே கோவை மாநகராட்சியின் அழகை ரசிக்கத் துவங்கினாள் சுமதி. கோவையின் பிரதான சாலையில் பேருந்து செல்லும் போதே சுமதியை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சுமதி எம்பிஏ பட்டதாரி, கூடவே சைக்காலஜியும் முடித்திருந்தாள். எனவே தற்சமயம் ஒரு பிரபல செல்ஃப் டெவலப்மெண்ட் நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் உயர்ந்த பதவியில் வேலை பார்த்து வருகிறாள். எனவே வேலை நிமித்தமாக இந்தியா முழுவதும் இருக்கும் பிரபல ஐடி நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள் என அனைத்து இடங்களுக்கும் பயணித்திருக்கும் சுமதியை கோவையின் பிரதான சாலையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த கிரீன் சிட்டி பாதகைகள் மேலும் சுற்றுச்சூழலை கூர்ந்து நோக்க தூண்டின.
ஆம், தூய்மை நகரம்தான் நம்ம கோவை என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே சுமதியின் எண்ண ஓட்டத்தை தடை செய்தது கிரீச் என்ற சத்தம். அட போடா குமாரு, சிக்னல்ல நாம தான் மொத ஆளுங்க, கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காம போச்சு என்ற ஓட்டுநருக்கு சிரிப்பை பதிலளித்தான் குமார். ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் சம்பாஷணைகளை கேட்டுக்கொண்டே ஜன்னலின் வெளியே பார்வையை செலுத்திய சுமதியின் கண்களுக்குள் அந்த காட்சியாகப்பட்டது. இறந்த ஒரு பெருச்சாலியை காகம் ஒன்று கொத்தி கொத்தி குதறிக் கொண்டிருந்தது. அதனை பார்த்த உடனேயே சுமதிக்கு குமட்டிக் கொண்டு வந்தாலும் சில நிமிடங்களில் அந்த காட்சி ஏதோ ஒரு அர்த்தம் கற்பிக்க சுமதியின் விழிகள் ஈரத்தால் கசிய துவங்கின. பிப்பி என்ற நடத்துனரின் விசிலுடன் பேருந்து சிக்னலில் இருந்து கிளம்ப மீண்டும் சுமதியின் கவனம் சாலையில் நிலைத்தது. இப்போது சுமதியின் சுற்றுப்புற இரைச்சல்கள் அவளால் ரசிக்கப்படவில்லை. மாறாக இதயம் கனத்திருந்தது. அவளது இந்த இறுக்கத்தை கலைக்கும் விதமாக அலைபேசியை ஒலித்திட, ஹலோ, ம், பஸ் ஏறிட்டேம்மா, ம், கிளம்பிடுச்சு, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் வீட்டில் இருப்பேன். இல்லைம்மா, இப்போத்தானே மணி ஆறு, எனக்கு பசிக்கவும் இல்லை, அதனால எதுவும் சாப்பிடலை. ஸ்பெஷலெல்லாம் எதுவும் வேண்டாம், என்ன ஒரு வாரம் நம்ம வீட்டில் தானே இருக்க போகிறேன். ஆப்பமும் தேங்காய் பாலுமா? ஐயா சரிம்மா, நீங்கள் இவ்வளோ ஆசைப்பட்டு நான் வேண்டாம் நான் சொல்லுவேனா, அதையே சமைச்சிருங்க என்றதும் இணைப்பு துண்டித்தது. அதுவரையில் பசி என்ற உணர்வு தோன்றாமல் இருந்த சுமதிக்கு அப்பம் தேங்காய்பால் என்றதும் அதன் சுவையை எண்ணிய உடனே நாவில் எச்சில் ஊற அடி வயிற்றில் இப்போது பசியின் தாக்கம். சுமதியின் பசியை மறக்கடிக்கவே முயற்சித்தது போல இப்போது ஓட்டுநர் இளையராஜா பாடலை இசைக்க விட்டிருந்தார். பேருந்து முழுக்க டால்பி ஸ்பீக்கர்கள், அவற்றில் காற்றில் கலந்து காதில் நுழைந்தது ராஜாவின் இசையிலான பாடல்கள். கண்ணுக்கு முன் விரிந்திருக்கும் பொன் அந்தி மாலை பொழுதும் காதை நிறைய செய்த இசையுமாக பேருந்து பயணிக்க மீண்டும் அலைபேசி சினுங்கியது. ஹலோ அப்பா, இப்ப பஸ்ஸு கருமத்தப்பட்டி பக்கம் வந்துடுச்சுங்க. இல்லைங்கப்பா, இப்பவே எதுக்கு வரீங்க? வேண்டாங்கப்பா, நான் அவினாசி வந்ததும் ஃபோன் பண்றேன், அப்ப வீட்டில இருந்து கிளம்புனா போதும்.
சொன்னா கேட்க மாட்டீங்க, என்னமோ பண்ணுங்க என்றதுடன் அலைபேசி இணைப்பு துண்டிக்கப்பட்டது. நீண்ட நாள் கழித்து வீட்டிற்கு வரும் மகளுக்காக பேருந்து நிலையத்திற்கு அரை மணி நேரம் முன்னபாகவே வந்து காத்து கொண்டிருக்கும் அப்பா என்று நினைத்த போதே சுமதியின் விழிகளில் ஈரம் கசிந்தது. கூடவே இதழோரத்தில் சிறு புன்னகையும். மேற்கொண்டு பேருந்து அவிநாசி பேருந்து நிலையத்தை அடையும் முன் மீண்டும் அலைபேசியில் அம்மாவிடமிருந்தும் அப்பாவிடமிருந்தும் அழைப்புகள் வந்திருக்க சுமதிக்கு இந்த சுற்றுச்சூழல் ஏனோ மிகவும் பிடித்திருந்தது. இவற்றுக்கிடையே கோவை சிக்னலில் காக்கையின் பசிக்கு இரையாகி கொண்டிருந்த அந்த இறந்த பெருச்சாளியின் நினைவும் ஆயிற்று. பேருந்து திருப்பூரை நெருங்கியிருந்தது. அப்பா, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கம் வந்துடுச்சுங்க. ஆமாங்கப்பா, நான் உங்களை பார்த்துட்டேன், இருங்க இறங்கிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு முகம் நிறைந்த புன்னகையுடன் தனது பைகளை எடுத்துக்கொண்டு பேருந்தில் இருந்து இறங்க தயாரானால் சுமதிக்கு இடது இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த மஞ்சள் சுடிதார். இப்போது சுமதியின் பார்வை பேருந்து நிலையத்தில் மகளின் வரவை எதிர்பார்த்து அரை மணி நேரமாக காத்திருக்கும் அந்த அப்பாவை தேடியது. பேருந்து நின்றதும் அந்த மஞ்சள் சுடிதாரை நோக்கி அன்புடன் கையை நீட்டிக்கொண்டு வந்த அந்த முதியவரின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியின் சாயல் இப்போது சுமதியின் முகத்திலும். அம்மா, திருப்பூர் வந்துட்டேன். ம், டாக்ஸி புக் பண்ணிட்டேம்மா. அப்பம் ரெடியா? இதோ பத்து நிமிஷத்துல வீட்டுல இருப்பேன் என்றதுடன் அலைபேசியின் அழைப்பை துண்டித்த அந்த பச்சை காட்டன் இளம்பெண் தற்போது தனது பையை எடுத்துக்கொண்டு பேருந்தில் இருந்து இறங்கிட ஆயுதமாக சுமதிக்கு அவ்விளம்பெண்ணின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தின் அளவை உணர முடிந்தது. இப்போது அவளும் இறங்கி விட்டிருக்க மீண்டும் சுமதியின் மனதிற்குள் கோவை சிக்னலில் பார்த்த அந்த காட்சி, இறந்த பின்னும் கொத்தி கொத்தி இரணமாகி காக்கையின் பசிக்கு இரையாகி கொண்டிருக்கும் அந்த பெருச்சாளியின் நினைவு. இப்படித்தான் சுமதியின் மனதை ஒரு சம்பவம் குத்தி குத்தி காயப்படுத்தி கொண்டுள்ளது. அது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு கார் விபத்தில் காலமாகி போன சுமதியின் பெற்றோர் நினைவுகள். அதன்பின் அநாத அதன்பின் அனாதரவான சுமதிக்கு தனிமை ஏனோ வெறுப்பை ஏற்படுத்தியிருக்க அவளாக விரும்பி ஏற்பது தான் இவ்வாறான பேருந்து பயணங்கள். அப்பாவும் அம்மாவும் உயிருடன் இல்லை. அவர்களின் அன்பை உணர்த்திடும் தருணம் இனிமேல் வாய்க்காது என்பதையெல்லாம் சுமதியின் அறிவு ஏற்றுக்கொண்டாலும் மனம் ஏனோ ஏற்றுக்கொள்ள மறுத்தது. இறந்த பின்னும் பெற்றோரின் அன்பும் நினைவும் அவளை குத்தி குத்தி காயப்படுத்தி கொண்டிருக்க, பிறரின் மகிழ்வைக் கண்டு தானும் மகிழ்ந்திருக்க ஆரம்பித்திருந்த சுமதிக்கு அந்த காக்கையின் பசியாக அவளது மனம் கடந்த கால நினைவுகளால் அவ்வப்போது அமைதியுற்றது.
திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இறங்கிக்கோங்க, இனி பஸ் போகாது என்ற நடத்துனரின் எச்சரிக்கை குரலால் நினைவுகளில் இருந்து மீண்ட சுமதி தனது பைகளை எடுத்துக்கொண்டு நடந்தாள் அருகில் இருந்த மகளிர் விடுதியை நோக்கி. நன்றி. வாசித்தது திருமதி சாந்தி சரவணன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.